சூரி சளி பிடிச்சி ஊருக்கு வந்து சளி பிடிச்சிச்சு.
நான் மூன்று செவிதனில் நாதமும் கேட்கவில்லையோ.
கம்முன்னு சொல்லி வந்தேன். ஏய், ஏய், சாப்பிட்டியா?
அந்நியாதமான வெற்றி நின்னடிமே சேர்க்கும் மலையோனே.
சாப்பிட்டேன். நீனு? வந்து பேச முடியல.
சந்திரன்
சத்தியமா பாக்கலடா, கடையை மூட்டு வந்தான். கடையை வந்து ஆடல்.
வணக்கம்மா. நல்லா இருக்கிறேம்மா.
சாப்பிட்டா, சாப்பிட்டா.
உன் சந்தோஷம் உலகத்துல யாருக்குமே.
மானா, மானா.
அழகு, சந்தோஷமா இருக்கிறேன். வந்த உடனே வணக்கமும் சொல்லி இருக்கிறேன். அப்படி இந்த அம்மாவை பார்த்து நீ வணக்கம் தெரிவித்த காரணத்தினால், இங்க இருக்கிறாங்க பத்தியா?
அனைவர்களும்
எல்லாருமே தெய்வத்துக்கு மேல.
தெய்வத்துக்கு மேலானவர்கள்.
சாமி, எங்க போனா கும்பிடுறோம்?
கோயிலுக்கு போனா கும்பிடுறோமா?
கும்பிடுறோம்.
அதனால இவங்களை அனைவரும் பார்த்து நம்ம கும்பிடுறோமா?
இவங்க இல்லைன்னா நமக்கு ஒருத்தரே சோறு இல்ல.
இல்ல சாமி, இவங்களை நம்பி நாம வந்திருக்கிறோம். அவங்களுமே நம்மளை நம்பி வந்திருக்கிறாங்க. அப்படி இருந்த காரணத்தினால் வந்தவுடனே வணக்கம் தெரிவித்திருக்கிறார். நீ வணக்கம் தெரிவித்த போல் இருந்தாலும்
இப்ப வெடி 6 மணி வரையும் இவனுக்கு நம்ம பாதுகாப்பு, கொள்ளைக்கு பாதுகாப்பு மாதிரி யாரும் தேடணும் நல்லா கட்டுவாங்க அளவுக்கு நம்ம தூங்காத பாத்துருக்கணும், பத்திரமா பாத்துருக்கணும்.
ஆமா சாமி, அழகி சும்மா யாருன்னா வந்து உட்காருப்பாங்களா? ஒரு 10 லட்சம் கொடுக்கறதா ராத்திரிக்கெல்லாம் உட்கார மாட்டாங்க.
ஒரே ஆளு வராது. 10 லட்சம் ரூபாய் கையில் கொடுக்கணும்.
ஆமா, ஒரு நல்ல சொற்களை கேட்க வேண்டுமே என்று சொல்லி அனைவர்களும் தெய்வத்தை போல் வந்திருக்கிறார்கள்.
சொல்லி
அதன் காரணமாக அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வணக்கம். அப்படி இருந்த போதும் அவங்களுக்கு வணக்கம் தெரிவித்த காரணத்தினால் என்னை பார்த்து நீ வணங்கியிருக்கிறாய்.
வணக்கம்.
என்னை வணங்கியபடியால் இங்கு இருக்கக்கூடிய அனைவர்களும் ஆசீர்வாதம் பெற்று, அம்மாளுடைய ஆசீர்வாதம் பெற்று, உன்னுடைய மனைவி மக்கள் இல்லறம் என்று சொல்லும்படியான அரண்மனையில் அனைவர்களும் சுகம் பெற வாழ வேண்டும் என்று அம்மாளுடைய ஆசீர்வாதம் பா இல்லையா?
வெற்றி வெற்றி மக்கள் ஆகட்டுமா?
அப்படி இருந்த காரணத்தினால் அழகின் திருசபை, இந்த திருசபையை முன்னிட்டு நான் அடியால் வரக்கூடிய நேரம் நீ யார் அம்மா, எந்த ஊர் அம்மா, எந்த நாட்டை சேர்ந்தவள், உன்னுடைய பெயர் என்ன, நீ யார், எதற்கு வந்த, சொல்லணும் இல்லையா?
ஆகட்டும். முன்னிட்டு அடியால் வந்திருக்கிறேன். சேர்ந்தவர் பெயர் என்ன? அதை சொல்ல சொல்லு.
ரெக்கார்டா தான் பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை. நான் என்ன பார்க்கறேன்? ராஜு அதையும் பார்க்குவேன். ஏன்னா
பரமசிவானார்
அதே சொல்ல
வந்தே.
கம்முனு கம்முனு.
அழகு சாமி.
சொல்லுமா, இங்க இருக்கிற.
நீ இருக்கிற நானும் இங்க இருக்கிற சாமி.
தொட்டப்ப கட்ட உள்ளாக்கு தெரிஞ்சு.
சொல்லுமா.
நீ இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேனா என்ன?
ஏய்.
இந்த பேரன்பு மிக்க மாபெரும் மக்கள் சபையில் வந்து பார்வதா என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேனே, இந்த உமா பார்வதி
சபையில் வந்து சொல்லியிருக்கிறே சாமி. இப்படிலாம் வந்திருக்கிறே சாமியை, வந்த லோகம் சொல்லி சாமியா, சாமியை பார்த்தா எனக்கு சிரிப்பே வரது எப்ப பார்த்தாலியா
இல்லையப்பா. ஏயப்பா, இந்த என்ன சுத்துறாங்க பத்தியா, அவங்களை யாருமே நான் நம்ப மாட்டேன்.
ஏவே.
அந்த மாதிரி நம்பி எங்களுக்குள்ளி சரியான விகல்பம் வந்துருச்சு. அதனால நீ சுத்துறதா இருந்தா
ஓ, இந்த நாடுங்க சுத்தி வந்து வீட்டுல சண்டை போட்டாடி.
பாருசாமி, நாங்க நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோங்க.
ஆமா,
எங்க வீட்டுல நீங்க வந்து கீரை விரசிடாதீங்க மானாசாமி.
நான் அட கேரவே இறங்கி மாட்டேங்கம்மா. ஏன்னா தவறா பேசுனா இப்படி தப்பா பேசுன்னு கேளு.
அது கீரை விரசா நம்ம வீட்டுக்கு மட்டும் உதவாது, வழியில் போறவங்க யாருன்னா என்னடா கீரை அழகா இருக்குது அறுத்துன்னு போலாம்னு நினைப்பாங்க.
கரெக்ட்.
அதனால யாரும் அறுக்காத அளவுக்கு எங்க குடும்பத்துல கும்மால அடிச்சிட்டு போறீங்க மானாசாமி.
நான் அடிக்க மாட்டேன்ப்பா.
அதனால நீ சுத்தி வராத, இன்னைக்கு ஒரு நாள் சுத்தாத, சரியா?
ஐயோ
நாங்க நிம்மதியா நல்லா இருக்கிறோம் இல்லையா?
ஆமா சாமியா,
உமா பார்வதி என்று சொல்லியிருக்கிறேனே.
எப்பா பார்த்தாலும் கொடுக்கணும் நானே ஒரு ரூபாய் சோறு போடுறேன். அந்த ஞாபகம் வந்துருச்சு.
அழகு அம்மா கிட்ட வந்தா எந்த தாயுமே சோறு போடுவா.
அதே தான் ஞாபகம் வந்துருச்சு.
நான் மட்டும் இல்லைப்பா, அம்மாளா பிறந்தவர் யாரா இருந்தாலும்
அதே தான் ஞாபகம். அப்பா அப்பா வந்து சோறு போடுறேன்.
பாரு ராஜா, நான் நல்லா சொல்றேன் கேட்டுக்க தெளிவா. ஒரு பெண்ணானவள் 10 பிள்ளையை பெற்றாலும் ஒரு பிள்ளை சாகட்டும்னு எந்த தாயாகிலும் சொல்லுவாளா?
கிடையாது. பசின்னு வந்தா கிடையாது.
சொல்லுவாளா? சொல்ல மாட்டான்.
என்ன
அவ சாகட்டும்னு சொல்றவ யாருமே தாயா இருக்க மாட்டான் இல்லையா?
என்ன என்ன?
அத போல் நீ என்னை நம்பி வந்தால் உனக்கு வயிற்று பசியை போக்குவதற்கு கரெக்டா இருக்கணும்.
அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. கரெக்ட்.
இல்லைன்னா 7 மணிக்கு பார்த்து பத்தியா அந்த மாதிரி ஆகி போயிடும்.
ஐயோ சாமியா, அது பேரு மகாராஜா.
தப்பு தப்பா பேசாதப்பா. அப்படி இருந்த போதிலும் உமா பார்வதி என்று உன்னிடத்தில் சொல்லியிருந்தாலும் இந்த உமா
சொல்லியிருந்தாலும்
ஏடா
பார்வதியானவர் எப்படி பிறந்தேன் சாமி?
பார்வதியானவர்
எப்படி பிறந்த? எப்படி
நான் வந்து ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவன்மா.
கம்முன்னு படு.
நீ ஒரு தாய் வயிற்றில் கரு உருவாகி பிறந்த குழந்தை.
குழந்தை.
இந்த பெண்ணானவள் பார்வதி, நான் அப்படி பிறக்கவில்லை. அழகு கிரேதா உலகம் என்று சொல்லும்படியான இந்த உலகத்துக்கு முதல் உகம், உகமானது 4.
எப்படி அம்மா பிறந்த? முகம் 4.
கிரேதா திரேதா துவாபுரை கலியுகம்.
இப்ப ராகம் போடு.
இது கலியுகம்.
மானிட மக்கள் இருக்கக்கூடியவர்கள் யார்?
யாரா?
மானிட மக்கள்.
சூப்பரா பாரு, நாளைக்கு வந்துட்ட.
நான் பிறக்கும் போது யார் இருந்தார்கள்?
யாரு?
உலகத்தில் எதுவுமே கிடையாது.
ஒன்று கிடையாது.
உலகமெல்லாம் தண்ணீர் மயமாக இருந்தன.
உலகமே தண்ணீர் மையம் மட்டும்தான் இருந்தது.
தண்ணி மட்டும்தான் இருந்தாங்க. செடி கொடி உயிரினங்கள் எதுவுமே கிடையாது. உலகத்தில் இருந்தது தண்ணீர்.
தண்ணி முக்காலும் பூமி கால்பாகம்.
ஆமா, தண்ணீர் இருக்கக்கூடியது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கடல் மயமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்ன செய்தது?
அலைகள் மோதி திடீர் திடீர் அலைகள் மோதி,
மோதி, அலைகள் மோதி, மோதி, ஒன்று மேல் ஒன்று மோதி காமபுத்திர ஏகம் செய்ததாம்.
ஃபர்ஸ்ட்
முதல் அந்த காமபுத்திர ஏகத்தில் ஓம் என்ற சத்தம் உச்சரித்தது.
உச்சரித்தது.
அந்த ஓம் என்ற உச்சரித்த சத்தத்தில் என்ன உருவானது?
என்ன?
ஒரு தூண் கம்பம், இதை போல் ஒரு துசை கம்பம் அந்த துசை கம்பமானது சிலை நாட்களாக தினந்தோறும் ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தது.
ஒரு கம்பம். ஹரி நமோ நாராயண மந்திரிகள்
ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு நாள் ஹரி ஓம் ஹரி என்று உச்சரித்து படீரென்று அந்த